வணக்கம், வாழ்க வளமுடன். தாம்பரம் குட்லைப் சென்டர் குழந்தைகள் இல்லம் வந்து 1996ஆம் ஆண்டு இது ஒரு ரோட்ல கைவிடப்பட்ட ஒரு மனநலம் குன்றிய குழந்தைக்காக இது துவக்கப்பட்ட ஒரு ஆர்கனைசேஷன். அந்த ரோட்ல வந்து அந்த குழந்தை இருக்கும்போது அதை யாருமே கவனிக்காத நிலையில நானும் நம்ம நண்பரும் வந்து அதை பார்த்துட்டு அந்த குழந்தைக்கு முதல் உதவி கொடுக்கலான்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் அட்மிஷன் பண்ணோம். அட்மிஷன் பண்ணி 2 டேஸ் இருந்து அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாஸ்பிட்டலில் நாங்கள் சேர்த்துருந்தோம். அங்கேயே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை ரொம்ப வைலண்ட்டாக பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சது. ஸோ அதனால் அங்கே ஹாஸ்பிட்டலில் வச்சுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எங்களை வந்து கூட்டிகிட்டு போக சொல்லிட்டாங்க. ஸோ நாங்களும் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஹோம்லாம் எங்கேயாவது இருக்கான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது எங்கேயும் கிடைக்கல. அப்புறம் தான் நாங்கள் நண்பரோட வீட்டில் ஒரு 2 நாள் வச்சுருந்தோம். ஸோ அவங்க வீட்லேயும் அக்செப்ட் பண்ணிக்கல. அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து நம்ம ஏன் அந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு 1996இல் இதை ஸ்டார்ட் பண்ணது. அந்த ஒரு குழந்தைக்காக ஸ்டார்ட் பண்ணது. அப்புறம் நிறைய ரோட்டில், ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டில் அங்கங்கே பார்க்கும்போது நிறைய குழந்தைங்க, பெரியவங்க, பெண்கள் எல்லாம் இருந்தாங்க. நாங்கள் எங்கெல்லாம் அந்த மாதிரி குழந்தை இருக்கோ நாங்கள் போயிட்டு த்ரூ ரயில்வே போலீஸ் இல்லை நம்ம லோக்கல் போலீஸ் மூலிமா வந்து அந்த குழந்தைங்கள வந்து ரெஸ்கியூ பண்ணி அந்த குழந்தைங்களை நம்ம அட்மிஷன் போட்டு அந்த குழந்தைங்களுக்கு இருப்பிடம், அப்புறம் குழந்தைங்களுக்கு எஜுகேஷன் எல்லாமே நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த குழந்தைங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 150 குழந்தைங்களுக்கு மேலே இருக்காங்க. இவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம டொனேஷன் வச்சு தான் பண்ணுறோம். முதல்ல ஒரு குழந்தைய வச்சோம், அப்புறம் டொனேஷன் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து அதை ரன் பண்ணோம். அப்புறம் ஒரு காலகட்டத்தில் எங்களால் எங்களுடைய சப்போர்ட்டில் ரன் பண்ண முடியல. அப்புறம் தான் பப்ளிக்கோட உதவியை நாங்கள் நாடணும். பப்ளிக்கோட சப்போர்ட்டில் தான் இன்றைக்கி 150 பிள்ளைங்க வந்திருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் இவ்வளோ தூரம் இன்னைக்கு இந்த நிறுவனம் வந்து இவ்வளோ பிள்ளைங்களை வந்து நாங்கள் சர்வீஸ் பண்ணியிருக்கோன்னா அதுக்கு காரணம், முழு காரணம் பப்ளிக்கோட சப்போர்ட் தான். டொனேஷன்ஸ், கான்ட்ரிபியூஷன்ஸ், அவங்களுடைய ப்ரெசன்ஸ் எல்லாமே தான் சேர்ந்து. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 20 கேர்ள்ஸ்க்கு நாங்கள் மேரேஜ் பண்ணியிருக்கோம். 20 கேர்ள்ஸ் வெளியே மேரேஜ் பண்ணிட்டு போய் ஃபேமிலியோட செட்டில் ஆயிருக்காங்க. அப்புறம் 1000த்துக்கும் மேற்பட்ட பிள்ளைங்க, பாய்ஸ் கேர்ள்ஸ் வந்து அவங்க காலேஜ் முடிச்சுட்டு, பாலிடெக்னிக் முடிச்சுட்டு, இன்ஜினியரிங், நர்சிங், டிப்ளமோ இதெல்லாம் முடிச்சுட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க வெளியே. ப்ரொஃபஸர்ஸாக இருக்காங்க, டீச்சர்ஸாக இருக்காங்க, போலீஸாக இருக்காங்க, ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. எல்லா ஃபீல்டுலேயும் இந்த பிள்ளைங்க வந்து இருக்காங்க. ஸோ இந்த பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு லைஃப்பை கொடுக்குறோம். அதாவது படிக்க வச்சு அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்து திருமணம் செஞ்சு வச்சு ஃபேமிலி லைஃப்பையும் உண்டாக்குறோம். ஸோ அது மட்டும் இல்லை, அந்த பிள்ளைங்களுக்கு காது குத்துறோம், காது குத்து விழா செய்கிறோம். அவங்களுக்கு எல்லாமே அந்த, அதாவது ஒரு ஃபேமிலியில் அந்த பிள்ளைங்க எதுவும் மிஸ் பண்ணிட்டுன்னு தெரியக்கூடாது. ஸோ அந்த பிள்ளைங்க வீட்டில் இருந்தால், பேரண்ட்ஸ் இருந்தால் என்ன செய்வாங்களோ அதே அளவுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி அந்த பிள்ளைங்களோட மனசு அறிஞ்சு அந்த பிள்ளைங்களோட நீட்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்க இந்த பில்டிங்ல 63 கேர்ள்ஸ் இருக்காங்க. அப்புறம் மன்னிவாக்கத்துல ஒரு 60 பாய்ஸ் இருக்காங்க. கொஞ்சம் ஸ்பெஷல் சில்ட்ரன் இருக்காங்க. இவங்க எல்லாமே இந்த மாதிரி அபேண்டன் சில்ட்ரன் தான். ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அபேண்டன் சில்ட்ரன் யாரும் உங்களை சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ அவங்க ஹாப்பியா, அவ்வளோ டிசிப்ளின்டா, அவ்வளோ ஒரு பொறுப்பா இருக்காங்க இந்த பிள்ளைங்கள்லாம். ஸோ அவ்வளோ அப்படி இருக்கிறதுனால நம்ம அந்த பிள்ளைங்களுக்கு ஏதாவது நம்ம பண்ணணும், நம்மளால முயற்சி பண்ணணும்னு சொல்லிட்டு தங்களை போன ஒரு உதவி, மக்களோட உதவியில இன்னைக்கு இந்த ஆர்கனைசேஷன் ஒரு 27 இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுடைய ட்ரீம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த பிள்ளைங்க வெளி ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்காங்க. பக்கத்துல சேவா சதன்ல படிக்கிறாங்க, ஜெயின்ல படிக்கிறாங்க, அப்புறம் எம்சிசியில் படிக்கிறாங்க, அப்புறம் காலேஜ் எல்லாம் போறாங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நமக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஸ்கூல் இருக்கணும், ஒரு இன்ஸ்டிடியூஷன் காலேஜ் இருக்கணும் அப்படின்னு நாங்கள் நினைச்சிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த பிள்ளைங்க டெய்லி போயிட்டு வர்றதெல்லாம் ரொம்ப சிரமமா இருக்கு. அவங்கள கவனிக்கிறது, அவங்கள ஃபாலோ பண்றது கஷ்டமா இருக்கு. எங்களுக்குன்னு ஒரு ஸ்கூல் இருந்தால் அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து அவங்கள வந்து ஒரு நல்ல ஒரு எஜுகேஷன், குவாலிட்டி எஜுகேஷன் கொடுத்து அவங்கள வந்து ஒரு நல்ல ஒரு குடிமகனாக இந்த உலகத்துல நம்ம உருவாக்க முடியும். ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. தங்கள் எல்லாரும் வந்து இந்த பார்க்குற அத்தனை பேரும் வந்து நீங்கள் வந்து இந்த பிள்ளைங்களை வந்து நேராக வந்து விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணும்போது தான் உங்களுக்கு தெரியும் அந்த பிள்ளைங்களுக்கு என்ன தேவை, எப்படி இருக்காங்க, எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்களா, இல்லை நம்ம கொடுக்குற பொருள் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு போதுமானதா, இல்லை அந்த பொருள் தேவையா, அவங்க அதை எது எப்படி வச்சுருக்காங்கன்றது உங்களால் வந்து பார்க்க முடியும். ஸோ அந்த சந்தோஷத்தை நீங்கள் நேராக வரும்போது தான் அந்த சந்தோஷத்தை நீங்கள் உங்களால் அனுபவிக்க முடியும். ஸோ மகிழ்ச்சி, வாழ்க வளமுடன். எங்கள் குழந்தைங்களை விஷ் பண்ணுங்க, வாழ்த்துங்க, வந்து விசிட் பண்ணுங்க. நன்றி.